ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய ஆதார் எண் எந்தெந்த வங்கி கணக்கில் இணைக்கப்பட்டுள்ளது ஆன்லைனில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே செக் பண்ணிக்கலாம் முழு விவரம் இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணிட்டு ஆதார் கார்டு அப்படின்னு சர்ச் பண்ணுங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் Language selection Unique Identification Authority of India அப்படின்னு uidai dot gov dot in இந்த வெப்சைட் தான் இந்த வெப்சைட் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா மை ஆதார் அப்படின்னு இருக்கும் அதை டைரெக்டாக கிளிக் பண்ணினா நீங்கள் டைரெக்டாக ஓப்பன் பண்ணணும் இல்லைனா ஒவ்வொன்றும் நீங்கள் செலக்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும் ஸோ my Aadhaar அப்படின்றத டைரெக்டாகவே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க செலக்ட் பண்ணிங்கன்னா அது செலக்ட் பண்ணதுமே Unique Identification Authority of India அப்படின்னு போட்டிருக்கும் ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா My Aadhaar one portal for all online services அப்படின்னு போட்டிருக்கும் ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நிறைய இது ஸ்லைடு மாதிரி ஓடிட்டு இருக்கும் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா my Aadhaar dot uidai dot gov dot in அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லைடு இருக்கும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Please update your Aadhaar for continue accuracy of demographic information அதுவும் ஃப்ரீயாக ஆன்லைனில் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கலாம் அது என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஆதாரில் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கலாம் ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த my Aadhaar click பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா welcome to my Aadhaar அப்படின்னு வரும் இந்த மை ஆதாரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு லாகினும் அதனுடைய பாஸ்வேர்டும் போட வேண்டியதாக இருக்கும் login login with Aadhaar and OTP அப்படின்னு இருக்கும் கீழே அப்படியே ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்க ஸ்க்ரால் டவுன் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன் கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்க ஸ்க்ரால் டவுன் பண்ணி வச்சுக்கோங்களேன் Services which required mobile number to register with Aadhaar document update இதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பண்ணிக்கலாம் அடுத்தது download Aadhaar Aadhaar number retrieve பண்ணுறது verify e mobile mobile number VID generator lock unlock Aadhaar பண்ணுறது பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் இதுதான் நம்ம பார்க்க போகிறது பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் உங்களுடைய ஆதார் எண் எந்தெந்த வங்கி கணக்கில் இருக்குதுன்னு ஸோ இந்த பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா first login to Aadhaar via OTP அப்படின்னு போட்டிருக்கோம் so first enter your Aadhaar number பன்னிரெண்டு டிஜிட் நம்பரை என்டர் பண்ணுங்க என்டர் பண்ணிட்டு கேப்சா கோடு டைப் பண்ணுங்க கேப்சா கோடு டைப் பண்ணிட்டு லாகின் வித் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும் அந்த ஓடிபி ரிசீவ் ஆகிறதுக்கு மேலே பாருங்க வேலிட் கேப்சா அப்படின்னு வந்தால் தான் உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும் ரிசீவ் ஆனதுமே successfully generated one time password இருக்கும் ஸோ அது கீழே என்டர் பண்ணுங்க அந்த ஓடிபியை ஆறு டிஜிட்ல இருக்கும் அந்த பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா சேம் அதே ஃபார்மேட் தான். பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா next "Congratulations, your Aadhaar bank mapping has been done" அப்படின்னு போட்டு ஆதார் நம்பர்ல லாஸ்ட் நாலு டிஜிட் உங்களுக்கு வரும். பேங்க் நேமு, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் வங்கியில் இணைக்கப்பட்டிருக்காங்க. பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் ஆக்டிவ்ல தான் இருக்குது இன்னமும். லாஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. The information provided through the link is fetched from the server National Payment Corporation of India, என்பிசிஐலேருந்து எடுத்திருக்காங்க. U I D is not responsible for its correctness. The information fetched is not stored by U I D A I அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இவ்வளோதாங்க. ஸோ உங்களுடைய ஆதார் எண் எந்த பேங்க்ல இணைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே வீட்டிலிருந்தே ஆன்லைனில் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோதான். ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். நீங்களே செக் பண்ணிக்கோங்க. வெளியில் போய் காசு கொடுக்க தேவையில்லை. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.